கோபுர தரிசனம். கோவிலுக்கு போக முடியவில்லையா? கவலை வேண்டாம். அந்த கோபுரத்தை தரிசனம் செய்தாலே நீ சென்று பார்த்ததற்கான மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். அதுதான் கோபுர தரிசனம். எதற்காக இந்த மிக மிக உயரமான கோபுரங்களை தமிழ்நாட்டில் கட்டினார்கள்? ஆந்திராவிலும் சில இடங்களில் கட்டியுள்ளார்கள். ஆனால் கேரளாவில் அந்த அளவிற்கு இல்லை. அவர்கள் கூடியவரை மரத்தினால் வைத்துதான் கட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே எதற்காக மிக உயரமான கோபுரங்களை கட்டினார்கள் என்பதற்கு முக்கிய காரணம், அங்கே ஒரு உழைக்கும் மக்கள் அங்கே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உழைப்பின் மூலமாகத்தான் இந்த ஒரு கோபுரத்தையே ஒரு வருடத்திலோ அல்லது 2 வருடத்திலோ அல்லது 3 வருடத்திலோ அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். முதலில் குளத்தை வெட்டினார்கள். அரசர்கள் அவர்களுக்கு பண உதவி செய்தார்கள், தங்க வசதி கொடுத்தார்கள், உணவு கொடுத்தார்கள், உடை கொடுத்தார்கள், இடம் கொடுத்தார்கள். அவர்கள் சிலர் அடிமைகளாகவும் நடத்தினார்கள். அவர்களுடைய உழைப்பினால்தான் அந்த கல்லை ஒன்றை ஒன்று நகராமல் மிக மிக உயரமான கோபுரத்தை கட்டினார்கள். கும்பகோணத்திலே மிக பெரிய உயரமான கோபுரம் என்றால் அது சாரங்கபாணி கோயில். நெல்லையிலே நெல்லையப்பர் கோயில். சிதம்பரத்தில் சென்றால் அந்த தெற்கு வாசல் இருக்கிறதல்லவா, மிக பெரிய கோபுரம். இதெல்லாம் அடையாளம்தான். இங்கே ஒரு நகரம் இருக்கிறது, தூரத்தில் இருந்தாலும் அதை பார்க்க முடியும் என்ற வகையில்தான் இந்த கோபுரங்களை அவர்கள் கட்டினார்கள். அங்கே மக்கள் வாழ்ந்துள்ளார்கள், வாழ்கிறார்கள், வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சிறிய கிராமமாக இருந்து அது வளர்ந்து ஒரு பெரிய நகரமாக மாறியுள்ளது என்றால் அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருந்திருக்கிறது என்றுதான். கோவில் நகரத்திலே கடைகள் இருக்கும், அதிகமான கடைகள் இருக்கும், வியாபாரம் நடக்கும், தேவை இருக்கும். அதற்காகத்தான் அவர்கள் மிக உயரமான கோபுரங்களை கட்டினார்கள். ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தால் கூட, இப்பொழுதல்ல, ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு அந்த கோபுரத்தை பார்க்க முடியும். இப்பொழுது சென்னையிலே எல்லாமே உயர்ந்த மாளிகையாக இருக்கிறது.
அடுக்குமாடி கட்டிடங்கள். ஆதலினால் அங்கே சென்று பார்க்க முடியாது. ஆனால் கிராமத்தில் போனால் பார்க்கலாம். தூரத்திலிருந்தே அதோ தெரிகிறது பாருங்கள், அதுதான் கோயில் என்பார்கள். அதுபோல கோயில் பல இடங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஓ, நமக்கு அது ஒரு அடையாளம். ஓ, இங்கே ஒரு கோயில் இருக்கிறது, போய் பார்க்கலாமே என்று அப்படித்தான் நான் போய் பல கோயில்களுக்கு சென்று வந்துள்ளேன். எனவே கோபுர தரிசனம் என்பது ஒரு அடையாளம்தான், பக்தி அல்ல. பக்தியாக சிலர் மாற்றினார்கள், அது அல்ல, உண்மையிலே அது அல்ல. அங்கே மக்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் அங்கே கோயிலுக்கு சென்று வருகிறார்கள், பலரை சந்திக்கிறார்கள், தங்குவதற்கு வசதி, வியாபாரம் நடக்கிறது என்றெல்லாம் ஒரு காரணத்தினால்தான் அங்கே கோயில்களை அரசர்கள் கட்டினார்கள். ஆந்திராவில் இருக்கிறது, மற்ற இடங்களில் அந்த அளவிற்கு இல்லை. ஏனென்றால் தமிழர்களுக்கு அந்த உழைப்பின் மேல் நம்பிக்கை இருந்தது. அவர்களெல்லாம் உழைப்பாளிகள் தான். இன்னைக்கு உழைப்பாளர் தினம்தானே, அதனால்தான் அந்த தகவலை வைத்துக்கொண்டு இந்த மே 1 வியாழக்கிழமையை வைத்து இந்த கோபுர தரிசனம் என்ற காணொலியை நான் அமைத்துள்ளேன். எனவே நண்பர்களே, வரப்பு உயர நீர் உயரும், உங்கள் வாழ்க்கை உயர வளம் உயர உழைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.